ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கூற வேண்டும் தங்கமே. உன்னுடைய துணைக்கு உன் மீது சற்றும் பாசமே இல்லை, அன்பே இல்லை, அவருக்கு என் மீது கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய துணை இன்று அவருடைய நண்பரிடம் ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை சொல்லும் பொழுதே அவர் கண் கலங்கிவிட்டார். அப்படி என்னப்பா வார்த்தை அது? கண் கலங்கும் அளவிற்கு என்னை பற்றி என்ன கூற வேண்டும் என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன் தங்கமே, இதை முழுமையாக கேள். உன்னுடைய துணை இப்பொழுது மனமுடைந்து இருக்கின்றார். அவருடைய மனதில் சொல்ல முடியாத பல கஷ்டங்களும் காயங்களும் இருந்து கொண்டே இருக்கின்றன. அதனால்தான் உன்னிடத்தில் சிரித்து பேசக்கூட அவருக்கு நேரம் இல்லை. ஆனால் அதை நீ தவறாக புரிந்து வைத்து கொண்டிருக்கின்றாய் தங்கமே. பாசம் இல்லை என்ற அர்த்தத்தில் நீ புரிந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவருக்குள் இருக்கும் கஷ்டத்தினால்தான் உன்னிடம் சரியாக பேசுவதில்லை என்பது உனக்கு கூடிய விரைவில் புரிய போகின்றது. அவர் தன் நெருங்கிய நண்பரிடம் அவரை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உன்னை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் கூறினார். நான் என் துணைவியை மிகவும் கஷ்டப்படுத்துகின்றேன், காயப்படுத்துகின்றேன், சரியாக கூட அவரிடத்தில் பேசுவதில்லை, என்னால் மிகவும் மனமுடைந்து இருக்கின்றாள். நான் அவரை திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்திருக்கலாம். அவருடைய வாழ்க்கையாவது நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருக்கும். என்னை திருமணம் செய்து கொண்டதினால் அவருடைய வாழ்க்கையும் பாழாகிவிட்டது என்று கூறினார். உன்னை பற்றி அவர் கரிசனமாகவும் நல்ல எண்ணத்தோடும் தான் கூறினார். உன்னுடைய வாழ்க்கை அவரால் வீணடிக்கப்பட்டு விட்டது என்று அவரே நினைத்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு உன் மீது அதீத அன்பு இருந்தால் கூட அதனை வெளிப்படுத்துவதற்கு அவருக்கு தெரியவில்லை. அதனால் கூட உங்கள் இருவருக்குள்ளும் சண்டைகள் வருகின்றன. ஆனால் அவர் நெருங்கிய நண்பரிடம் அவர் உன்னை விட்டு கொடுக்காமல் தன் மீதுதான் தவறு உள்ளது என்று உன்னுடைய துணை அவரிடம் கூறினார். உன்னை பற்றி அவர் பெருமையாக கூறினார். என்னால் அவர் வாழ்க்கையே வீணாகிவிட்டது என்று கூறும் பொழுது அவர் கண்களே கலங்கிவிட்டது. பாவம், அவர் என்னை நம்பி வந்து இவ்வளவு கஷ்டப்படுகின்றார் என்று அவர் கூறும் பொழுது அவர் மனதெல்லாம் நொறுங்கிவிட்டது. தங்கமே, உன் துணையை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்பொழுது எப்படி இருப்பார் என்பதை நீதான் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அவருடைய மனதில் பல கஷ்டங்கள் இருக்கின்றன. குடும்பத்தை நினைத்து, வெளி சூழலை நினைத்து, தொழிலை நினைத்து என பல கஷ்டங்கள் குழப்பங்கள் இருக்கின்றன. நீதான் அவரை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.